இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது ஜோ பைடனுடைய ஆலோசகர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போருக்கு மறைமுகமான சமிக்கையாக அமைந்திருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா ஒரு தரமான சம்பவத்தை செய்திருக்காங்க. அது என்னன்னு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து இப்ப வந்து லெபனான்ல போர் தொடுக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்களே இஸ்ரேல் ராணுவம், இன்னைக்கு வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்க, எங்களுடைய வார் கேபினெட் வந்து அதற்கான திட்டங்களை எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, போர் செய்யறதுக்கு நாங்க தயாராகிட்டோம்னு சொல்லி பல தரப்புகள்ல வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க இப்போது. அதுலயும் மிக முக்கியமாக இன்னைக்கு ஜோ பைடனுடைய ஆலோசகர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அவர் வந்து ஹிஸ்புல்லாட்ட பேசியிருக்காங்க, இஸ்ரேல்ட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. பேசிட்டு வந்து அவர் சொல்றாரு, ஹமாஸ் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும், இப்ப ஜோ பைடன் கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிறது அங்க நிரந்தர நிறுத்தத்தை கொண்டு வரும், அவர்களுக்கான நல்லதை கொடுக்கும், அப்படி ஒரு விஷயத்தை தான் வந்து ஜோ பைடன் கொண்டு வந்திருக்காரு. அதனால நீங்க வந்து இந்த போரை வந்து அந்த ஒப்பந்தத்தின்படி நிறுத்துவதுதான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஹமாஸ்ட வந்து சொல்றாரு அந்த பேட்டியின் மூலமாக. அது இல்லாம ஹிஸ்புல்லா டீம் இஸ்ரேல் டீம் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட வந்து ஹிஸ்புல்லா மேல போர் செய்யாதீங்க இப்போதைக்கு அப்படிங்கிறதை சொல்றாங்க. ஹிஸ்புல்லாட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தாக்குறதை நிறுத்திட்டு அப்படியே பின்னோக்கி போங்க, நீங்க எதுக்கு வந்து இத்தனை இடங்கள் வந்து ஊடுருவி வந்திருக்கீங்க, அந்த லிட்டானி நதிக்கு பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. ஆனா வந்து பேட்டியில வந்து சொல்லும் போது ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து போரே வரக்கூடாது, காசால இருக்கக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும், அதனாலதான் நாங்க ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கோங்கிற மாதிரியும், அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல எந்த ஒரு சண்டையும் வேணாங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா அதுல மறைமுகமான விஷயம் இருந்து கொண்டுதான் இருக்கு. ரெண்டு பக்கமுமே அவங்க அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா டீம் போரை நிறுத்துங்கன்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படி இல்லாட்டினா இஸ்ரேல் தாக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நாங்க ஆயுதம் கொடுக்கும்போது உங்களுக்கு தான் இடைஞ்சலா போகும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸுக்கும் அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த போர் நிறுத்தம் ஒப்பந்தத்துக்கு நீங்க சம்மந்தப்படுங்கன்ட்டு. அதை பத்தி கத்தார் கூட வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்க நிறுத்தி பார்க்கலாமேன்ட்டு. ஆனா இவர்கள் மறுத்துட்டாங்க. ஏன்னு பார்க்கும்போது அவர்களுக்கு இப்ப புரியுது, ஹிஸ்புல்லா வந்து நேரடியாக இங்க போர் செய்யறதே காசாக்காக தான். காசால போர் நிறுத்தம் வந்துட்டாவே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் நின்றுரும். அந்த தாக்குதல் நிக்காதனாலதான் வந்து இஸ்ரேல் போய் போர் தொடுக்கறதுக்கான ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அப்ப தாக்குதல் நின்றுட்டா போர் தொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் காசால போரை நிறுத்தணும்னா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் நின்றும், அதுக்கப்புறம் இஸ்ரேலும் வந்து யாரையும் அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய பிளானு. ஆனா ஆனா ஹமாஸ் வந்து இதுக்கு ஓகே சொல்லவே இல்லை. அதனால இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்க, ஹிஸ்புல்லாவை தாக்குறதுக்கு தான் தயாராகி கொண்டு இருக்காங்க. வேற வழியே இல்லாம தாக்குதலை ஆரம்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும்ட்டு சொல்லப்படுது. அப்படி ஏற்பட்டா அது இஸ்ரேலுக்கு தான் நஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு தெரியும். அதனாலதான் வந்து அவங்க வந்து ஹமாஸை வந்து அழுத்தம் கொடுத்து போர் நிறுத்தம் ஒண்ணு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குதான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹிஸ்புல்லா நீங்க வந்து வெளிப்படையா வந்து ஏதோ சமாதானம் பேசுற மாதிரி பேசிட்டு மறைமுகமா எங்களை வந்து எச்சரிக்கிறீங்களா, தாக்குதலை நிறுத்தாட்டினா இஸ்ரேல் வந்து போர் தொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டினதை முன்னிட்டு தான் ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தா ஊதூத் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு பறவையுடைய பேரு. அந்த பறவையுடைய பேர்ல தான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பறவை எப்படி கண்காணிக்குமோ அதே மாதிரி ஐஃபா நகரத்தையே கண்காணித்து அவங்க வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்ம நேத்தே தெளிவா சொல்லியிருப்போம். ஒவ்வொரு பகுதிகளாக எடுத்து இந்த இடத்துல ஆயுதங்கள் இருக்குது, இந்த இடத்துல வந்து பெட்ரோல் கிணறுகள் இருக்கு, இங்கதான் வந்து குடியிருப்புகள் இருக்கு, இங்கதான் வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற பகுதிகளுக்கும் ஐஃபாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஐஃபால வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஹைஃபால இருக்கிற எந்த ஒரு இடத்தையும் போட்டோ எடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து இன்டர்நெட்ல வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. அப்லோட் பண்ணா அவங்களுடைய பாதுகாப்பு மினிஸ்டர்லேருந்து கைது பண்ணிட்டு போய் இது வந்து நாட்டுக்கு வந்து தேச துரோக காரியம்னு சொல்லி பாதுகாப்பு வந்து சீர்குலைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க மேல கேஸ் போடுவாங்க. ஏன்னு பார்த்தா ஹைஃபா வந்து துறைமுகமாகவும் இருக்கு, அங்கதான் எல்லா விஷயமும் இருக்கிறதுனால இஸ்ரேலுடைய முக்கியமான எல்லா விஷயத்தையும் ஐஃபாலேயே அவங்க கொண்டு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க வந்து இஷ்டத்துக்கு எதுவுமே இருக்காது, மக்கள் சௌரியத்துக்கு அது எதுவுமே இருக்காது, எல்லாமே கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல்ல ரொம்ப வந்து கண்காணிப்போடு இருக்கக்கூடிய ஏரியா தான் ஐஃபாவாக இருக்கு. அந்த ஒட்டுமொத்த நகரமே அந்த ஊரே வந்து பார்த்தா அப்படி வெல் டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்களாமா. அங்க இல்லாத விஷயமே இல்ல. இஸ்ரேலுக்கு தேவையான எல்லாமே ஆயுதங்கள், ஏற்றுமதி இறக்குமதின்னு எல்லாமே அங்கதான் இருக்கு. ஏன்னா அங்க ஒரு துறைமுகம் இருக்கிறனால அதை சுத்தி தான் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால எல்லா பக்கம் இருக்கிறதை விடவும் அதிகமாக வந்து வான் பரப்பு சாதனங்கள் அங்கதான் இருந்துட்டு இருக்கு. அயன்டோம் போன்ற விஷயங்கள். அந்த அயன்டோம் வந்து பார்த்தா நம்ம அன்னைக்கு பார்த்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பறவை பறந்து போகும்போது கூட அதை வந்து ஏவுகணைன்னு நினைச்சு சுட்டுச்சுன்ட்டு. ஆனா இப்ப வந்து ட்ரோனே விட்டு இவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. குறைஞ்சது மூணு ட்ரோன்கள்லயாவது அந்த வீடியோக்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த அயன்டோம் ஒண்ணு கூட கண்டுபிடிக்கல. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஐஃபாவுடைய இடத்தையவே வந்து இப்படி கேப்சர் பண்ணி வெளியே விட்டுட்டாங்க. அப்படிங்கறனால எங்களுக்கும் வேற வழி இல்லை, நாங்க போற வந்து செய்யறதுக்கு எங்களுடைய அமைச்சரவை ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க, அவங்களும் திட்டங்களை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்த்தா முந்தா நேத்து நைட்டு வந்துச்சு, நேத்து நாம அந்த வீடியோ பத்தி சொல்லியிருப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்க வந்து ஒரே நாள்ல அதுக்காகவே நாங்க போர் செய்யறோம், ஐஃபாவை பத்தி இத்தனை தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, அடுத்து நீங்க போற ஆரம்பிச்சா நாங்க ஐஃபால தான் கை வைக்க போறோம், ஐஃபாவை தான் அழிக்க போறோம், நீங்க ஐஃபா தானே ரொம்பவே வந்து செக்யூரிட்டியான பிளேஸ், அதுதான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அதுல எது எதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா வெளிவிடாம வச்சுட்டு இருந்தீங்க, நாங்களே அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அத்தனையும் அவங்களே கண்டுபிடிச்சு அவங்க வந்து மேப் போட்டு காமிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா அமெரிக்கா அவர்களை மிரட்டியதற்கு பதிலாக அவர்கள் வெளியிட்ட வீடியோவாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ வெளியானதுல இருந்து இப்ப இரண்டு நாட்கள் ஆயிடுச்சு. என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அங்க ஐஃபா துறைமுகத்துல இருக்கக்கூடிய அந்த ஏரியா, அது ஒரு துறைமுகம் மட்டும் கிடையாது, அதுவே ஒரு ஊர் மாதிரி. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெளியேறிட்டு இருக்காங்க. எங்கனாலெல்லாம் இங்க இருக்க முடியாது, ஏன்னா ஹிஸ்புல்லா இங்கதான் தாக்குதல் பண்ணுவாங்க, நீங்க தாக்குதல்லாம் ஆரம்பிச்சுட்டா எஸ்கேப் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக அங்கிருந்து தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அவங்க வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க.
எந்த நேரம் வேணா வந்து போர் வரலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி வந்தா அழிக்கப்படுவது நாமளாதான் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து ஸ்கெட்ச் போட்டு காமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறி கொண்டிருக்காங்க. இது இன்னுமே இஸ்ரேலுக்கு சவாலாக போயிருக்கு. அதை பற்றி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய ஊடகத்திலேயே இதுவரை ஹிஸ்புல்லா வெளியிட்ட வீடியோலயே ரொம்ப வந்து மோசமான வீடியோ அதுதான். அது எங்களை வந்து அச்சத்துல ஆழ்த்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர்கள்ட்ட எந்த அளவுக்கு அதிநவீன ட்ரோன்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும், எங்களுடைய வான் சாதனங்கள், எங்களுடைய கண்காணிப்புலாம் எந்த அளவுக்கு வந்து அவங்க ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதை காட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர்களுடைய எல்லா விஷயத்தையும் பொய்யாக்கி அவ்வளோ ஒரு செக்யூரிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு இடத்துலயே வந்து அவங்க இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அதே நேரத்துல இந்த போர் மட்டும் ஆரம்பிக்கப்பட்டா முழு நீள போர் நிச்சயமாக வந்து காசா விஷயத்துல பெரும் பெரும் மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வந்து இப்பவே வந்து ஹிஸ்புல்லா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. போர் ஆரம்பிச்சா இவங்க போய் பொதுமக்களை கொல்லுவாங்க லெபனான்ல. அப்ப அவர்கள் வந்து சும்மா விட மாட்டாங்க. பொதுமக்களை காப்பாத்துறதுக்காக அவர்களும் கடுமையான தாக்குதல்லாம் பண்ணி இஸ்ரேலையே வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு அவங்களே வந்து போர் நிறுத்தத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. அடுத்து இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரல் அவர்கள், இந்த இராணுவத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த ஜெனரல் அவர்கள், அதுவும் முன்னாள் தளபதியாக இருந்திருக்கவங்க, இன்னைக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தா இஸ்ரேல் இராணுவத்துடைய லட்சணத்தை எடுத்து காட்டுதுன்னு தான் சொல்லணும். அவங்க சொல்றாங்க, எங்களுடைய இராணுவம் அப்படிங்கிறதே இரண்டு நாள் போருக்காகத்தான் தயாராக்கப்பட்ட ஒரு இராணுவம். அதிகப்படியாக போனா ஒரு வாரத்துக்கு போர் செய்யலாம், அதுக்கு மேல இஸ்ரேல் இராணுவம் அந்த ஒரு தயார் நிலையில இல்ல. நாங்க வந்து இப்ப வந்து டெம்பரவரியா அப்படிதான் இருந்தோம். அந்த நிலைமையில தான் எங்களுக்கு அக்டோபர் ஏழு தாக்குதல் வந்துச்சு. தாக்குதல் வந்துன்னு இவங்க போரை அறிவிச்சாங்க. ரெண்டு நாள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல முடிச்சிருவோண்டாங்க. கடைசிக்கு ஒரு வாரத்துல முடிச்சிருவோண்டாங்க. அது வரையும் எங்களால சமாளிக்க முடியும்ட்டு நாங்க போர் ஆரம்பிச்சாலும் பரவாயில்லன்னு நினைச்சோம். ஆனா போர் ஆரம்பிச்ச பிறகுதான் தெரியுது, இது வந்து இப்போதைக்கு முடியக்கூடிய போர் இல்ல, இது வாரக்கணக்கா மாசக்கணக்கா போகும்ட்டு. அப்பவே நாங்க கவர்மெண்ட்டுக்கு சொன்னோம், நம்மளுடைய ராணுவம் அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு மேல சமாளிக்கக்கூடிய ராணுவம் இல்ல, இதுக்கு மேல போர் செய்யறது நமக்கு நிறைய ஆபத்துகள் கொடுக்கும், இழப்புகள் கொடுக்கும், நம்மளுடைய இராணுவத்துல இருக்கவங்க நிறைய பேத்த வந்து நம்ம பறி கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பேச்சுவார்த்தைக்கு போய் இந்த போரை நிறுத்திடலாம் அப்படின்னு நாங்க சொன்னோம். ஆனாலும் இந்த போரை நிறுத்தாமல் வந்து நெத்தன்யாகு செய்து கொண்டிருக்காரு. அதனால நாங்க பேரிழப்புகளை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். இவங்க மறைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா வரலாறு காணாத அளவுக்கு இறப்பு இந்த தடவை நடந்திருக்குது, இந்த போர்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் ஹிஸ்புல்லாட்டை இவங்க இழந்ததை விடவும் அதிகமாக வந்து காசாக்குள்ள இழந்துட்டு இருக்கிறதாக இவர் சொல்றாரு. இத்தனை நாளா நம்ம பார்த்துட்டு இருக்க செய்தியெல்லாம் ஹிஸ்புல்லாட்ட நிறைய இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஹிஸ்புல்லாட்ட வந்து பார்க்கும்போது அவங்க பொருளாதார ரீதியாக தான் இழந்திருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே ஒரு லிஸ்டே கொடுத்திருப்போம், எதெல்லாம் வந்து ஹிஸ்புல்லா தாக்குனாங்க, எவ்வளோலாம் செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுல பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக காசால இவங்க எவ்வளவு அழிவு வந்து ஏற்படுத்தியிருக்காங்களோ அதை விட இரண்டு மடங்கு அழிவை வந்து இஸ்ரேலுக்குள்ள ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் ஒரு பரந்த இடமாக இருக்கு. அத்தனை இடத்தையுமே இவங்க புடிச்சு வச்சிருக்கிறதுனால அவ்வளோ பெரிய இடத்துல அவ்வளோ இழப்புங்கிறது வந்து கம்மியா தெரியுது. காசாங்கிறது சின்ன இடமா இருக்கிறதுனால ஒட்டுமொத்த இழப்பையும் அங்க வந்து தாங்க முடியாம இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, பொருளாதார ரீதியாக வந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேலை அழிச்சிருந்தாலும் இராணுவ ரீதியாக வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய ஹமாஸ் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் இஸ்ரேலை அழிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை சொல்றாங்க. இந்த அளவுக்கு வந்து இவங்களும் இராணுவத்துல இழப்பே பார்த்ததில்லை அப்படிங்கிறதை தெரிவிக்கிறாரு. இவர் சொல்றதை பார்த்தாவே தெரியுது, ஒரு வாரத்துக்கு மேல ஆனதுமே இவங்க இராணுவம் தொடர்ந்து போர் செய்யக்கூடிய நிலைமை இல்லாமலே போர் செய்து கொண்டிருக்கிறனாலதான் அங்க அதிகமான உயிரிழப்புகளும் பொருளிழப்புகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு வாரத்திலேயே வந்து வெளியே வர வேண்டிய விஷயம். இத்தனை நாள் வந்து அடக்கி அடக்கி வைத்துட்டு இப்பதான் ஒவ்வொன்னா வெளியே வந்துட்டு இருக்குது. தினமுமே பார்த்தா யாராவது ஒருத்தவங்களாவது ஏதாவது ஒரு கருத்தை வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்துல இஸ்ரேலுடைய தரப்புல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நாலு நாளா பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் ராணுவ அதிகாரிங்கிறோம், ஒரு நாள் வந்து ஆய்வாளருங்கிறோம். இந்த மாதிரி பார்த்தா தொடர்ந்து வந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வந்து எல்லை மீறி போயிட்டு இருக்குன்னு அவர்களுக்கும் தெரியும். ரஃபால தாக்குதல்ங்கிறது கொடுமையாக இருந்துட்டு இருக்குது. ரஃபா ஒரு சின்ன பகுதின்னு நினைச்சு நாங்க நுழைஞ்சோம், இன்னைக்கு வந்து அதுவே எங்களுக்கு கல்லறையாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து முந்தி அடிச்சு வந்து இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரஃபாவில தாக்குதல் வந்து மற்ற பகுதியில நடக்கிற மாதிரி நடக்கிறது இல்ல. ரஃபால அப்ப வாரத்துல ஒரு வாரம் ஃபுல்லா நடந்த இழப்புகள் இப்ப ஒரு நாள்ல வந்து நடத்தப்படுகிறது. அதை கண்டுதான் இவர்களால பொறுக்க முடியாம எல்லாருமே எல்லா பக்கம் இருந்து வந்து அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்களுடைய பதவிகள்ல இருந்து ராஜினாமா செய்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.